pollachi யில் அப்பாவி பெண்களை சீரழித்த காம கொடூரங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கவிஞர் PaVijay வலியுறுத்தியுள்ளார். அரபு நாடுகளில் செய்வது போல குற்றவாளிகளை தூக்கிலிட வேண்டும் என்றும் ஆவேசமாக கோரிக்கை விடுத்துள்ளார்.
pollachi யில் நடந்திருக்கிற இந்த பாலியல் வன்புணர்வு சம்பவத்திற்கு என்னுடைய கடுமையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன். ஆயிரம் ஆயிரம் பெண் தெய்வங்களை வணங்கி வழிபடுற இந்த மண்ணில், கொங்கு மண்டலத்தில் இப்படிப்பட்ட ஒரு பழிபாதகச் செயல் நடந்திருப்பது பதைக்கச் செய்கிறது. மறுபடியும் மறுபடியும் நாம் வந்து அந்த நீச மிருகங்களை குற்றங்களை பதிவு செஞ்சு வழக்கு தொடுத்து நீதிமன்றத்திற்கு கூட்டிகிட்டு போய் முறைப்படி விசாரித்து சட்டப்படி அவர்களுக்கு தண்டனை கொடுக்காம அரபு நாடுகளில் செய்கிற மாதிரி அதே pollachi மண்ணில் அவனுங்களை இழுத்துட்டு வந்து நடுச்சாலையில் வைத்து அனைவரும் பார்க்கும்படி கழுவிலேற்றி தூக்கிலேற்றி அவர்களை தண்டித்தால் மாத்திரம்தான் இப்படிப்பட்ட பாதக செயல்கள் அடங்கும். இல்லைன்னா இன்னும் இது மாதிரி ஆயிரக்கணக்கான பெண்களை இப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்கள் அழித்து கொண்டே தான் இருப்பார்கள். அதனால் முறைப்படி நாம் செய்ய வேண்டியதை தாண்டி இந்த முறையற்ற மனிதர்களை நாம் வேறறுக்க வேண்டும் என்பதை எல்லா பொதுமக்கள் சார்பிலும் நீதியின் முன்னாலும் காவல்துறையின் முன்னாலும் என்னுடைய கோரிக்கையாக நான் முன்வைக்கிறேன்.